கின்னஸ் சாதனை படைத்த கலைப்படைப்பு இயற்கையை பிரதிபலிக்கும் வகையில் 48,975 வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட வளையல். இந்தியாவின் புகழ்பெற்ற நிறுவனமான எஸ்சிஎம் குழுமத்தின் ஒரு அங்கமான வைர நகைகளின் மையமாக விளங்கும் தி கேடிஎம் ஜுவல்லரி நிறுவனத்தின் ஓஷன் சஃபயர் என்ற பிராண்ட் இணையற்ற வளமையும் கலை நுணுக்கமும் நிறைந்த ஆபரண உலகின் புதிய பரிமாணத்திற்குள் வியக்க வைக்கும் வகையில் 48,975 வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு புதிய வளையலை மிடில் மிஸ்ட் என்ற பெயரில் அறிமுகப்படுத்தியது. ஓஷன் சஃபயர் கலைநுட்ப வல்லுநர்களின் அளவில்லா கலைத்திறனுடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த படைப்பானது இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கும் வகையில் அமைந்திருக்கிறது. மிடில் மிஸ்ட் எனும் இந்த படைப்பானது இயற்கையை பிரதிபலிக்கும் வகையில் 7 தனித்துவமிக்க பகுதிகளை கொண்டதாகும். இதில் சிறகடித்து பறக்கும் 6 பட்டாம்பூச்சிகள் தெளிவாய் இடம்பெற்றிருப்பதுடன் இயற்கை உலகை எதிரொலிக்கும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. வளையல் பகுதியின் முழு பரப்பிலும் 9 மலர்கள் விரிந்த நிலையில் அழகுற இருப்பது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்துடன் 3 சிறிய பந்துகள் வடிவிலான உருளைகளும் பதிக்கப்பட்டு அழகுக்கு அழகு சேர்க்கப்பட்டுள்ளன. இத்தகைய சிறப்புமிக்க படைப்புக்கு மிடில் மிஸ்ட் என பெயரிடப்பட்டுள்ளது. மிடில் மிஸ்ட் என்பது அடுக்காய் மலர்ந்திருக்கும் அரிய வகை ரோஜாப்பூ இனமாகும். இதை பார்த்தாலே அனைவரின் மனமும் கொள்ளை கொள்ளும். இத்தகைய மலரின் பெயர் சூட்டப்பட்டு அழகுற அமைக்கப்பட்டுள்ள வளையல் படைப்பானது கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது.
வணக்கம். வணக்கம். நாங்க ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை மற்றும் சென்னை சில்க்ஸ் குழுவிலிருந்து ஒரு புதுசா ஓஷன் சஃபயருங்கிற பிராண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த பிராண்ட்ல வந்து mostly diamond centric products launch பண்ணியிருக்கோம். இன்டர்நேஷனலி இந்த பிராண்ட் எடுத்துட்டு போறதுக்கு கூடிய விரைவில் ஆரம்பிக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக 2009ல எங்க சென்னை சில்க்ஸ் பிராண்ட் நேம்ல வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் சாரி பண்ணோம், ரவிவர்மா பெயிண்டிங் இன்ஸ்பயர் பண்ணி. அதே மாதிரி இந்த தடவை இந்த பிராண்ட்ல வந்து world's single jewellery with most number of diamonds launch பண்ணியிருக்கோம் இந்த வேர்ல்ட். இதுக்கு முன்னாடி யாருமே பிரேக் பண்ணாத ரெக்கார்டு. அது கொஞ்சம் இந்தியன் டச் அவுட் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பேங்கிள் அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியிருக்கோம் with 48,900 diamonds. இந்த product is recognized by Guinness Book of Records today and இன்னொரு 8 other leading world records record பண்றேன் கம்மிங் வீக்ஸ்ல. இந்த ப்ராடக்ட் தமிழ்நாட்டில் பண்ணதுக்கு எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையா இருக்கு. தமிழ்நாட்டினுடைய ஒரு ஆர்டிஸ்டிக் ஸ்ட்ரென்த் ஆஃப் தமிழ் ஜுவல்லரி செய்யக்கூடிய திறமைகளை வந்து காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா நாங்களும் அதை பார்க்குறோம். நாங்க இதை வெளியே சொல்லும் பொழுதுமே மற்ற கம்பெனிஸுமே ரெக்கக்னைஸ் பண்ணது பிரிங்கிங் பேக் கோஹினூர், கோஹினூரை திரும்பி இந்தியாவுக்கு கொண்டு வந்ததாக ஒரு பெருமை சேர்க்கும்ங்கிறத நம்புறோம். இது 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 எங்களுடைய ஆரம்பமே. ஆரம்பத்துக்கு அப்புறம் பல்வேறு கடைகள் வரும் நாட்கள் திறக்கிறதுக்காக பிளானிங் பண்ணியிருக்கோம்.
வெயிட்டும் அந்த வேல்யூ?
935 கிராம்ஸ் வருதுங்க overall weight. Around 50,000 diamonds use பண்ணியிருக்கோம். வேல்யூ வந்து பிரைவேட் ஆக்ஷன்ல சேலுக்கு போகுது. ஸோ சேல் ஆகி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வேல்யூ டிக்ளேர் ஆகும்.
ஆக்ஷன் தெரியலைங்க. ஆக்ஷன் தெரியும், நம்மளுக்கு ஒன்றும் ஐடியா இல்ல.
மினிமம் என்ன பிரைஸ் ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க?
இது ஸ்டார்டிங் ரேஞ்ச் அங்க ஆக்ஷன் போய் தான் செட் பண்ற மாதிரி இருக்குங்க. இதுக்கு அடக்க விலையில இருந்து ஒரு மினிமம் பர்சன்டேஜ் தான் எடுத்துட்டு போறோம். ஆக்ஷன் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அது கண்ட்ரோல் ஆகும். கண்ட்ரோல் ஆனது கண்டிப்பா அதுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துறோம்.
அடக்கவிலை வந்து சீக்கிரட்டே எப்படி சார்?
எஸ், அது சீக்கிரம். எஸ், உங்களுக்கு பேசிக் கணக்குக்காக நான் சொல்றது 50,000 டைமண்ட் யூஸ் பண்ணிருக்கோம். 900 கிராம் கோல்டு, பியூர் கோல்டு தான் பண்ணிருக்கோம் அந்த டைமண்ட்.
ஒரே டைப்.
ஒரே டைப் டாப் குவாலிட்டி டைமண்ட் மட்டும் தான் யூஸ் பண்ணிருக்கோம். Certified by the leading certification company. எங்க ஸ்ரீகுமரன் யூஸ் பண்ற எல்லா அதே grade top most quality sold in Tamil Nadu use பண்ணிருக்கோங்க.
இது வந்து வேரபிள் வேரபிள் வேரபிள்.
வேரபிள் பேங்கிள், எஸ். இது நாங்க வந்து வெறும் ரெக்கார்ட் பர்பசஸ்க்காக இது வந்து ரொம்ப பெருசா பண்ணணும் இல்ல ரொம்ப வெயிட்டா பண்ணணும் அது எதுவுமே பண்ணாம வேரபிள் சைஸ்ல கையில மாட்ட முடியும், கையில யூஸ் பண்ண முடியும், கையில வந்து இணக்கமா வச்சுக்க முடியும். இது யார் வாங்கினாலுமே அவங்க வந்து பல்வேறு தலைமுறைகளுக்கு பயன்படுத்த முடியுங்கிற நோக்கத்தை மைண்ட்ல வச்சு பண்ணதுதான் இந்த பேங்கிள். மேலும் இந்த பேங்கிளுக்கு மிடில் மிஸ்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். மிடில் மிஸ்ட் கோஹினூர் ஆஃப் இந்தியா அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ மிடில் மிஸ்ட்ங்கிறது வந்து உலகத்திலேயே ரொம்ப அரிய வகை பூ. அது வந்து ரொம்ப ரொம்ப அரிய வகை பூ. அந்த பூ வளர்ற இடத்துலயுமே வந்து மிலிட்ரி ப்ரொடெக்ஷனோட வளர்ந்துட்டு இருக்குது. அந்த பூ மாதிரி இந்த பேங்கிளும் ஒரு பெரிய அரிய வகை பொருளா நம்ம நாட்டுக்கும் நம்ம எஸ்பெஷலி தமிழ் மண்ணுக்கும் பெருமை சேர்க்கணுங்கிறத நம்பி அதை பேஸ் பண்ணி இந்த ஐடியாவை டிசைன் பண்ணியிருக்கோம். அந்த பூ மாதிரி தான் இந்த பேங்கிளோட டிசைனும் இன்கார்பரேட் பண்ணி பண்ணியிருக்கோம். எஸ், வேற எதுவும் வேணா சொல்லுங்க. Thank you.